விழுந்துட்டீங்களா? எழுந்திருக்க முடியலையா? தவழ கத்துக்கோங்க. இதுதான் உங்கள் வாழ்க்கை ரகசியம். நடக்க முடியாவிட்டால் தவழ்ந்து செல்ல வேண்டும். விழுந்துட்டீங்களா? எழுந்திருக்க முடியலையா? அதற்காக வாழ்க்கையே முடிஞ்சிரதா? இல்லையே. நம்ம கிட்ட இருக்கும் பெரிய சக்தி என்ன தெரியுமா? தவழ கூட தெரியாம விழுந்த இடத்திலே கடக்கிறதில்ல. தவழனும் தெரிந்தா நாம நம்ம லட்சியத்துக்குள் ஏறற முடியும். நீங்க இப்போ ஒரு ஃபெயிலியர்ல இருக்கலாம், ஜாப் போயிருக்கலாம், பணம் இல்லாம இருக்கலாம், நல்லவங்க கூட துரத்தி இருக்கலாம். ஆனா இது the end கிடையாது. இது ஒரு ரீஸ்டார்ட் பட்டன் மாதிரி தான். நாம குழந்தையா இருக்கும்போது நடந்தோமா? இல்ல. முதல்ல தவழ்ந்தோம், விழுந்தோம், மீண்டும் எழுந்தோம். அதே மாதிரி தான் வாழ்க்கையும். தவழ கத்துக்கோங்க. ஏன்னா நீங்க இப்போதான் வெற்றிக்கு தொடக்கமே பண்ண போறீங்க. இந்த வீடியோல விழுந்ததிலிருந்து எப்படி எழுந்து வாழ்க்கையே மாற்றிக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ரகசியங்களை மோட்டிவேஷனலான கதைகளோட பார்க்க போறோம். இதுதான் உங்கள் வாழ்க்கையே மாற்ற போற டேர்னிங் பாயிண்ட். அதனால வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. ஐயோ, இவ்வளோ பெரிய சவாலா, என்னால முடியல, எல்லாம் முடிஞ்சு போச்சு, இந்த உணர்வு உங்களுக்குள்ளேயும் இருக்கா? ஒரு பெரிய கனவோட ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சிருப்பீங்க. படிக்கிற விஷயமா இருக்கலாம், வேலை விஷயமா இருக்கலாம், இல்ல ஒரு பிசினஸ் தொடங்குறதா இருக்கலாம். ஆனா திடீர்னு ஒரு பெரிய சவால், கால் சறுக்கி விழுந்துட்டீங்க, எழுந்து நிற்கவே முடியல, சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் உங்களை கடந்து போறாங்க. ஐயோ என்னால முடியல, எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு தோணுதா? நம்பிக்கையெல்லாம் போயிடுச்சா? கவலைப்படாதீங்க. இந்த உணர்வு உங்களுக்கு மட்டும் இல்ல, நம்மள பலருக்கும் இருக்கு. சில சமயம் வாழ்க்கை நம்மள முழுசா கீழே தள்ளிடும், எழுந்து நிக்கவே முடியாது. ஆனா அப்போ ஒரு விஷயம் மட்டும் ஞாபகம் வச்சுக்குங்க, உன்னால நடக்க முடியலன்னா தவழவாவது செய். இது வெறும் ஒரு பழமொழி இல்ல, இது தோல்வியிலிருந்து உங்களை மீட்டெடுத்து வெற்றிக்கு கொண்டு போகும் ஒரு ரகசியம். இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்க. இந்த ஆழமான பழமொழி உங்க வாழ்க்கையை எப்படி மாற்றும், எந்த சூழ்நிலையிலையும் எப்படி நம்பிக்கையோட முன்னோக்கி போறதுன்னு எளிமையா ஆழமா புரிஞ்சுக்கலாம். இந்த ஒரு வீடியோ உங்க வாழ்க்கையே தலைகீழாக மாற்றும். இந்த வீடியோவை விரிவாக பார்க்க கீழே இருக்கும் லிங்கை கிளிக் செய்யவும்.